அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹுவுக்கு எதையும் இணை வைக்காத நிலையில் யார் அல்லாஹுவை சந்திக்கின்றாரோ அவர் சொர்க்கம் செல்வார் என்று அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக முஆத் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். நூல் புகாரி, ஹதீஸ் எண் நூற்று இருபத்து ஒன்பது. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, ஒருவர் உலகில் வாழும் காலங்களில் செய்யக்கூடிய எந்த வகையான தவறாக இருந்தாலும் அதை அல்லாஹ் தான் நாடினால் மன்னிப்பான், இல்லை என்றால் தண்டிப்பான். ஆனால் ஒருவர் அல்லாஹுவுக்கு இணை வைத்து அதற்கு மன்னிப்பு கேட்காத நிலையிலேயே மரணிப்பாரேயானால் அவர் நிச்சயம் நரகம் செல்வார் என்பது திருக்குர்ஆனிலும் ஆதாரபூர்வமான நபி மொழிகளிலும் விளக்கப்பட்ட ஒரு செய்தி. அப்படி இருக்க தான் இணை வைக்காமல் வாழ முயற்சிப்பது, அவ்வாறு இணை வைத்திருந்தால் அதற்குரிய பரிகாரத்தை தன்னுடைய மரணத்திற்கு முன்பாகவே அல்லாஹுவிடம் பெற்றுக்கொள்வது, இப்படிப்பட்ட நிலையில் ஒருவர் அல்லாஹுவை சந்தித்தால், அதாவது இதே நிலையில் ஒருவர் மரணித்தால் அவருக்கு அல்லாஹுவின் புறத்திலிருந்து சொர்க்கம் கிடைக்கும் என்பது இந்த ஹதீஸ் நமக்கு சொல்லக்கூடிய பாடம். இயன்றவரை இணை வைப்பு என்ற நிலையிலிருந்து நம்மை நாம் பாதுகாத்து கொள்ளும் நிலையிலேயே வாழ முயற்சிப்போம். அவ்வாறு மார்க்கம் அறியாத காலத்தில் இணை வைத்திருந்தாலும் நம்முடைய மரணத்திற்கு முன்பாகவே அந்த இணை வைப்பு என்ற மாபாதக செயலுக்காக அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு தேடிக்கொள்வோம், சுவனம் செல்வோம்.